என் வாழ்க்கையை புரட்டி போட்ட ஒரு திரைப்படம். கதையை சொல்லிட்டு போயிட்டாரு. போராளி கிளைமேக்ஸ் ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனால் விட மாட்டேங்குது, உடனடியாக போயிடுவோம் ஷூட்டிங் அப்படின்னு போய் எடுத்தோம் ஷார்ட்டை. அதில் தான் எனக்கு எங்கள் அண்ணன் தம்பிராம அண்ணன் எனக்கு கிடைச்சாரு. ரொம்ப அருகாமையிலேருந்து பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. ஒரு படைப்பு தான் நிறைய நல்ல மனுஷங்களை நமக்கிட்ட சேர்க்கணும்னு சொல்லுவாங்க. தம்பிராமையா அண்ணன் எனக்கு அதில் கிடைச்சாரு. அதற்கு பிறகு இங்கேருந்து ஆரம்பிப்போம். தலைக்கூத்தல் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு படைப்பு. தலைக்கூத்தலை எடுத்து பார்த்தா எத்தனை எத்தனை தலைமுறை ஆனாலும் அந்த படத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஜேபி ரொம்ப சந்தோஷம், நன்றி. கார்மேனி செல்வம்னு ஒரு படம் இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். அதோட இயக்குனர் கார்த்திக் வந்திருக்காரு. அதுவும் வந்து ஒரு மறக்க முடியாத ஒரு படைப்பாக இருக்கும். பாருங்க கார்த்திக். எங்கள் அண்ணனை பற்றி நான் சொன்னால் சொல்லிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அது வரைக்கும் அத்தனை படைப்புகள் வந்திருக்கு, இன்னும் வரும். எழுத எழுத எழுதும் போதெல்லாம் எங்கள் அண்ணன் இருப்பார். அந்த சக்தி எனக்கு இறைவன் கொடுத்துக்கிட்டே இருக்கணும், எங்கள் அண்ணனோட பயணிச்சுக்கிட்டே இருக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி அண்ணன். மணிமாறன் சார், சங்கத்தலைவன் அப்படின்னு ஒரு படம் பண்ணோம். அதாவது இப்போ கூட 18வது மாநில மாநாடு என்னை இங்கே ஒரு அழைப்பு விட்டுருந்தாங்க. அங்கே போகும்போது பார்த்தா நம்ம சங்கத்தலைவன் போஸ்டர் தான் இருந்தது. எங்கே போனாலும் வந்து அந்த பொது உடைமை பேசும்போது நம்ம நிற்கிறோம் சார், அந்த படைப்பை மறக்கவே முடியாது சார், அப்படி ஒரு படைப்பு கொடுத்தீங்க. எங்கள் அண்ணன் சுப்பிரமணிய சிவா வெள்ளையானைன்னு ஒரு படைப்பு பண்ணார். அதாவது ஒரு விவசாயி சார்ந்த ஒரு திரைப்படத்தை, அப்படி ஒரு திரைப்படத்தை பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு படைப்பு. சிவாண்ணன் ரொம்ப நன்றி. இப்போ எனக்கு கிடைத்தது மாணிக்கம்னு ஒரு திரைப்படம். என் நண்பன் நந்தா பெரியசாமி அற்புதமான ஒரு படைப்பு கொடுத்தாரு. காலத்துக்கும் நின்று நம்மளோடு பேசக்கூடிய ஒரு திரைப்படம். தம்பி பிராங்க்லின் ரைட்டர் அப்படின்னு ஒரு திரைப்படம். இதுக்கு மேல போலீஸ் வேடம் பண்ணணுமா அப்படின்னு நிறைய கேள்விகளை எனக்குள்ள கொண்டு வந்து கொடுத்த ஒரு திரைப்படம். தம்பி ரொம்ப நன்றி, உங்களுடைய அன்புக்கு நன்றி. இவங்கெல்லாம் இங்கே இருக்கும்போது நான் இங்கே நிற்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க எல்லாரும் ஆக்ஷன் சொல்லி நடிச்சிருக்கேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இறைவனுக்கு நன்றி. வாங்க சில்வா மாஸ்டர், என் தம்பி, என் நண்பன், எப்படி வேணாலும் சொல்லலாம் அவனை. அப்படி உட்காரு, அதுலேயே உட்காரு. சித்திரை செவ்வானம்னு ஒரு திரைப்படம். அதாவது தம்பியோட முதல் படைப்பு. ஃபைட் மாஸ்டர் கதை சொல்றாருன்னொன்னே ஏதோ பறக்கிற மாதிரி ஒரு கதை சொல்லுவார் அப்படின்னு பார்த்தா அப்படி ஒரு அப்பாவுக்கும் பொண்ணுக்குமான பாசமான கதையை கொடுத்தாரு. காலத்துக்கும் அந்த கதை என்னை தாங்கி பிடிக்கக்கூடிய ஒரு படைப்பாக இருக்கும் நம்புறேன். இறைவனுக்கு நன்றி. சில்வா ரொம்ப நன்றி சில்வா, thank you. இவன் சார்கேஷ், இவன் கௌஷிக், 3 பேரும் எனக்கு 3 பிள்ளைங்க. 2000ல ஸ்மால் ஸ்க்ரீன் பண்ணும்போது அங்கேருந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ புதுசாக ஒரு புள்ள கிடச்சிருக்கான்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கு உங்களோடு பார்ப்பது. அப்புறம் நடிகர்கள், நடிகைகள், அவன் இப்போ ஒரு பிள்ளையா இருக்கான் தன்ராஜ், அவன் ஒரு தம்பி, அப்புறம் அம்மா மோக்ஷா. Thank you. என்றைக்குமே கைவிட்டதில்லை, இருக்கரம் நீட்டி வரவேற்றிருக்காங்க. பணம் பணம் பணம், அந்த பணம் பார்த்தால்தான் அந்த படைப்பு அப்படின்ற மனசு தான். எத்தனை பேர் மனசு அது கொள்ளையடிக்குதுன்றது தான். இதை நோக்கி தான் நகர்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு நாள் வரும், அந்த நாள் அன்னைக்கு இந்த மாதிரி படைப்புகள் மட்டும்தான் இங்கே நிலைச்சு நிற்கும். கமர்ஷியல் படங்கள்லாம் தூக்கி அடிக்கப்படும். அதை நோக்கி தான் இப்போ நகர்ந்துக்கிட்டு இருக்காரு. ரெண்டுக்கு நடுவில் தான் நம்ம நிற்கிறோம். அந்த நாளுக்காக தான் காத்துட்ருக்கோம். அது வரைக்கும் இதே மாதிரி படைப்புகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும், உழைச்சிக்கிட்டே தான் இருப்போம். அது கமர்ஷியலாக காசு என்னைக்கு வருதுன்றதை கொஞ்சம் பார்ப்போம். அந்த லாக் இதில் கூட விழலாம், அந்த பிணைப்பு இதில் கூட நடக்கலாம். இந்த பிணைப்பில் இந்த படத்தில் நடக்கணும்னா அடுத்த படத்தில் நடக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணி அதற்கான ஓட்டம் தான் இருக்குமே தவிர என்றைக்குமே தடுமாறி தயங்கியெல்லாம் நின்றவே மாட்டோம். அதை போய் வெல்வது வரைக்கும் போராடுவோம். வெற்றி நமக்கே, வெல்வோம். நன்றி எல்லாருக்கும்.
பேசுறதுன்னு தெரில. கணி சார் நேற்று வந்து அன்பு, நாளைக்கு ஈவினிங் நான் நடித்த ஒரு படத்துடைய ப்ரீ ஈவெண்ட் இருக்குது, கண்டிப்பாக வரணும்னு சொல்லி சொன்னார். என்ன படம் ஏதுன்னெலாம் கேட்கல, சரி சார்னு சொல்லி சொன்னேன். இப்போ நிற்கிறேன். இதான் நான். இது வந்து சாருக்கும் எனக்குமான ரிலேஷன்ஷிப். இது கண்டிப்பாக இது தொடரும். வந்த பிறகு தான் இந்த படம் ராமம் ராகவம் அது தெரிஞ்சுது. பார்த்தேன். உண்மையிலே எல்லாரும் பார்த்தோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு தந்தை மகனுக்குமான ஒரு பாச போராட்டம் ரொம்ப ரொம்ப நல்லா கன்வே ஆகியிருந்தது எமோஷனலாக. கண்டிப்பாக வெற்றி பெறும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா வெற்றி பெறும் அந்த மாதிரி கதைகளை தான் அவர் செலக்ட் பண்ணுவார். படம் ஓடுது ஓடலைன்றதை தாண்டி ஒரு நல்ல படம், இவர் கணிசா இருந்தாருன்னா படம் நல்லா இருக்குன்ற ஒரு நம்பிக்கை ஆடியன்ஸ்கிட்ட கொடுத்துருக்காரு. ஆனால் இந்த படம் நல்ல படம், கண்டிப்பாக ஓடவும் செய்யும். All the best whole team. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஸோ வரும்போதே சொல்லிட்டாங்க நண்பன்ட்டு. ஸோ தெலுங்கு சினிமாலேருந்து நிறைய படங்கள் நடித்து ஒரு டைரக்டராக வந்து தமிழ் சினிமாவுக்கு வராங்க. வாழ்த்துக்கள் மச்சான். படத்தோட நிறைய விஷயங்கள் நான் பார்த்துட்டே இருக்கேன். ஏன்னா படம் ஆரம்பித்ததுலேருந்து இப்போது நிறைய விஷயங்கள் வந்து என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு காட்டிக்கிட்டு எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. எப்பயுமே அப்பா அப்படின்னா வந்து சமுத்திரக்கனி அண்ணா இல்லாமல் ஒரு படம் பார்க்கவே முடியாது. ஏன்னா அதுக்கு டைட்டிலுமே வச்சு அண்ணா ஒரு படம் நடிச்சிட்டாரு. எல்லா படத்துலேயும் அப்பாவா அவர் நடித்த படங்கள் எதுவுமே வந்து எப்படி சொல்கிறது, நம்ம மனசில் வெற்றி தோல்வியை தாண்டி அது மனசில் அவ்வளோ ஒரு இதை கொண்டு போய் சேர்க்கும். அந்த மாதிரி இந்த படம் வந்து வெற்றியாகவும் இந்த படத்தில் நடித்த எல்லாருக்குமே இந்த படம் வந்து ஒரு பெரிய லைஃப்பை கொடுக்கும் அப்படின்றத நம்புகிறேன். அண்ட் கனியண்ணா, ரீசெண்டாக இப்போ சொன்னாங்க, ஒரு இதில் ஃபங்க்ஷனில், நேற்று கூட ஒரு ஃபங்க்ஷனில் சொன்னாங்க, நிறைய பேருக்கு அவர் வந்து வாய்ப்பு கொடுக்குறாரு, அவர் வந்து தூக்கி விடுறாங்க ஒவ்வொருத்தரையும். அவர் ஒரு படம் கமிட் பண்ணுறாங்கன்னா அந்த டைரக்டரையும் அந்த டீமையும் வந்து அவர் என்ன கஷ்டப்பட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்காரோ அந்த மாதிரி அவங்களையும் வந்து அந்த இடத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்றதுல வந்து எல்லாரையும் வந்து அதை அரவணைச்சு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வாட்டியும் எல்லாரையும் இந்த மாதிரி கொண்டு போய் சேர்க்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறேன். உங்களுக்கு நல்ல ஆயில கொடுக்கட்டும்னா. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். கல்லா இருந்த என்னை மாணிக்க கல்லா மாத்தினது கணியன் தான். அவருக்கு இந்த சமயத்தில் பெரிய ஒரு நன்றியை சொல்லிக்கிறேன். எப்படி ராமனுடைய கால்பட்டு அகலிகைக்கு ஒரு மறுவாழ்வு கிடைச்ச மாதிரி எனக்கு அவரால் மறுவாழ்வு கிடைச்சிருக்குது. இன்னைக்கு உலகம் முழுக்க வர பாராட்டுகளுக்கெல்லாம் அவரால் தான் எனக்கு கிடைச்சது. ஏன்னா அந்த சமயத்தில் என்னை நம்பி இந்த படத்தை எதுவுமே கேட்காம ஒத்துக்கிட்டார். நல்லா எடுப்பீங்களா மாட்டீங்களா என்ன அப்படின்னு தெரியல, கதையில் இருக்கிற அந்த உயிர் அந்த நேர்மைக்காக ஒத்துக்கிட்டாரு. அவர் அண்ணன்னு நாங்கள் சொல்லுவேன், அவர் என் அண்ணன் சொல்லுவார். நடுவில் வந்து தம்பி எங்கே இருக்காருன்னு தெரியாது. அப்படி ஒரு உறவு எங்களுக்குள்ள. மொத்தத்தில் வந்து அவர் சிறகு இல்லாத ஒரு தேவதை. எல்லாரையும் கையை பிடிச்சி அப்படி பறந்து அப்படி தூக்கிட்டே போவார். எவ்வளவு நாள் எவ்வளவு வெயிட்டுனாலும் நான் தூக்கிட்டு போறேன், நான் உயர போற மட்டும் இல்லாமல் எல்லாரும் உயர கூட்டிட்டு போவேன் அப்படின்னு சொல்ற எண்ணம் இருக்குல்ல, அதுதான் அவர் வந்து இவ்வளவு பெரிய இடத்த கொண்டாந்து வச்சிருக்குது. ராமம் ராகவம் பார்க்குறப்ப எல்லாருமே அவங்கவுங்க அப்பாவை வந்து கனெக்ட் பண்ணிக்குவாங்க. நான் வந்து இந்த ட்ரெய்லர் இப்போ தான் பார்த்தேன். பார்த்தோன்னா வந்து அப்பா வந்துட்டு ஒரு நிமிஷம் சடனாக மின்னல் மாதிரி வந்துட்டு போனாரு. இதுவே இந்த படத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய வெற்றி. ஒவ்வொரு அப்பாக்களும் வந்துட்டு போவாங்க. அப்படி ஒரு குடும்ப ஒரு உணர்வை இந்த படம் ஏற்படுத்தியிருக்குது. எல்லா சினிமா விழாக்களையும் குடும்ப விழாவா மாத்துறது அண்ணனோட படங்கள் மட்டும்தான் நான் நினைக்கிறேன். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும்னு நினைக்கிறேன். Thank you.